apoorvaragangal முதல் இன்று வெளியான coolie திரைப்படம் வரை ரஜினியுடன் 50 ஆண்டுகள் தொடர்ந்து பயணிக்கும் திரையரங்கம். மூன்றாம் தலைமுறையாக தொடர்ந்து இயங்கி வரும் திரையரங்கத்தை சமூக வலைதளங்களில் கொண்டாடி வரும் ரசிகர்கள். ஓர் சுவாரஸ்ய கதை. தூத்துக்குடியின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலகிருஷ்ணா டாக்கீஸ். தொன்மைக்கு பெயர் பெற்ற இந்த தியேட்டரில் உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பம் மற்றும் புதிய தொழில்நுட்ப கண்ணோட்டத்தில் மக்களை மகிழ்விக்கும் பார்வையுடன் 94 ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வருகிறது. thoothukudi சினிமா கம்பெனி என்ற நாடக அரங்கமாக நிறுவப்பட்டு, அதாவது 1928 முதல் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் இந்த திரையரங்கம் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசன் போன்ற புகழ்பெற்ற நடிகர்கள் மேடை நாடகங்களில் நடித்த தமிழ் சினிமாவின் பொற்காலத்திலிருந்து திரையிடப்படுகிறது. ரஜினியின் முதல் படமான அபூர்வ ராகத்தை வெளியிட்ட திரையரங்கம் ஒன்று தற்போது coolie திரைப்படத்தையும் வெளியிடுகிறது. இந்த தகவலை கேள்விப்பட்ட rajini ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் இந்த திரையரங்கத்தை பதிவிட்டு கொண்டாடி வருகின்றனர். இதுகுறித்து தியேட்டரின் மூன்றாவது தலைமுறையான உரிமையாளர் ராமையா புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், 1928ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திரையரங்கத்தில் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் ஆகியோர் நாடகம் நடத்தியுள்ளனர். 1955க்கு மேல் திரையரங்கம் புதுப்பிக்கப்பட்டது. rajini படத்தின் மன்னன் மற்றும் பல திரைப்படங்கள் திரையரங்கில் பெரும் வரவேற்பை பெற்றது. மேலும் இன்று coolie திரைப்படம் வெளியானது மிக்க மகிழ்ச்சி ஏற்படுத்துவதாக அவர் கூறினார்.
நம்ம பாலகிருஷ்ணா theater வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 1928 எங்கள் தாத்தா திரு ராமையா அவர்கள் அவர் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார். அவர் ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் நாடக கொட்டாயாக இருந்து அது எல்லாமே போயிட்டு இருக்கும்போது நம்ம பழைய மாபெரும் நடிகர்கள் நம்ம சிவாஜி கணேசன் சார், எம்ஜிஆர் சார் எல்லாருமே இங்கே வந்து நாடகம் நடத்துனதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 1947, 1945 அந்த மாதிரி நேரத்தில் வந்து இதை வந்து சினிமா தியேட்டரை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. கன்வெர்ட் பண்ணும்போது அந்நேரம் வந்து ஜெர்மன்லேருந்து பவர் B5 projector அங்கேருந்து இறக்குமதி பண்ணி அவங்க அந்த சைட் டைம் வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் எங்கள் அப்பா திரு தனபாலகிருஷ்ணன் அவர்கள் அவர் தான் வந்து இந்த தேட்டரை திருப்பி கையில் எடுத்து தேட்டரை ஏசி எல்லாம் பண்ணி 2000ல் வந்து ஏசி எல்லாம் பண்ணி அவங்க வந்து அப்போலோ டெக்னாலஜி கத்தாப்பில் நியான் லைட் பல்பு எல்லாம் போட்டு அவங்க பண்ணாங்க. இப்போ நான் மூணாவது தலைமுறையாக வந்து 2022ல் வந்து மல்டிப்ளெக்ஸ் theater ஆக்கி 2 ஸ்க்ரீன் ஆக்கி லேசர் ப்ரொஜெக்டர் அட்மாஸ் ஒரு ஸ்க்ரீனு இன்னொரு ஸ்க்ரீன் 7.1 பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கோம். இப்படி 97 வருஷம் வந்து நம்மளுக்குன்னு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது இந்த தேட்டரை பற்றி. இந்த ஹிஸ்ட்ரியில் இருக்கும் போது இப்போ இன்னொரு ஹிஸ்ட்ரியும் படைக்கிற மாதிரி rajini சாருடைய coolie படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இதுல என்ன ஸ்பெஷல்னா, rajini சாருடைய முதல் படம் apoorvaragangal 1975 August 15 release ஆச்சு. இதுக்கப்புறம் இப்போ வந்து 50 வருஷம் கழிச்சு திருப்பி அவர் 176வது படம் coolie August 14, 2025 release ஆகுது. அந்த படத்தையும் நம்ம தேட்டரில் போடுறோங்கும் போது இந்த 50 வருஷம் அவருடைய திரை பயணத்தில் நாங்களும் அதில் ஒரு பங்காக இருந்திருக்கோங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையும் எங்களுக்கு சந்தோஷமும் இருக்குது. இதை சிறப்பிக்கும் வகையாக நாளைக்கு வந்து ரசிகர்களுக்கு காலையில் 9 மணி காட்சியில் கேக் கட்டிங், அதுக்கப்புறம் லேசர் ஷோஸு, அதுக்கப்புறம் மேஷப், அவரை பற்றி ஒரு 5 நிமிஷம் அவருடைய வாழ்க்கையோட அந்த 50 வருஷத்தில் அவர் என்ன படம் நடிச்சிருக்காருன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு தொகுப்பு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் ஸ்க்ரீனில் போட்டு இது பண்ணுறோம். இது மக்கள் எல்லாரும் வந்து ஆதரவு வந்து தேட்டருக்கு ஆதரவு வந்து தேட்டருங்க. நன்றி.
இப்போ என்னென்ன படங்கள் வந்து, அதான் rajini படங்கள் வந்து இங்கே திரையிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து ஞாபகம் இருக்கா?
இதுல
எத்தனை தலைமுறையா நீங்க வந்து பார்த்துருக்கீங்க?
இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, thoothukudi யில் முதல் 50வது படம் rajini சாருக்கு வந்து நல்லவனுக்கு நல்லவன். அந்த முதல் 50வது படத்தையும் வந்து பாலகிருஷ்ணா theater ல தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. அவருடைய முதல் 50வது படம் thoothukudi பாலகிருஷ்ணா theater ல தான் ஓடி இருக்குங்கிற சிறப்பம்சமும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. அந்த நேரத்துல இருந்து நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வந்து சில படங்கள் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதை பத்தி நான் சொல்றேன். நல்லவன் நல்லவன் வந்து இப்படி ஒரு இது இருக்கு, 50 படம், முதல் 50வது படம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மன்னன் படம் அந்த நேரத்துல வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி பெரிய ஹிஸ்டரி கிரியேட் ஆச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. காலைல ஷோக்கு அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, அங்க சிவன் கோயில் வரைக்கும் கூட்டம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோங்கிறது பெருமையாக தான் இருக்கு.
திரையரங்கை குறித்து அப்பகுதி பொதுமக்களான புலிப்பாணி இளங்கோ கூறுகையில், இந்த திரையரங்கு என் சிறு வயதிற்கு முன்பே தொடங்கப்பட்டது. மேலும் இந்த திரையரங்கில் திரையிடப்படும் படங்கள் அனைத்துமே நன்றாக இருக்கும். மேலும் இந்த திரையரங்கில் சவுண்டு வசதிகள் கேட்பதற்கு இனிமையாகவும் நன்றாகவும் இருப்பதால் திருச்செந்தூர், திருநெல்வேலி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் இத்திரையரங்கத்துக்கு திரைப்படம் பார்ப்பதற்கு வருகை தருவார்கள். 3 காலங்களில் 4 ஷோ திரையிடப்படும் பொழுது பலரும் படத்திற்கு வருகை தருவார்கள். திரையரங்கம் முழுமையாக நிறைந்து காணப்படும். அதை பார்க்கும் பொழுது மனதிற்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்றார்.
இந்த theater வந்து எப்படியும் என்ன ஒரு 60 வருஷத்தை நெருக்கி இருக்கலாம். இந்த theater வந்து நான் அந்த தேட்டரில் வந்து முத முதல்ல நான் பார்த்த படங்கிறது உரிமை குரல், அதுக்கப்புறம் மன்மத லீலை. இந்த படம் தான் எனக்கு பார்த்த மாதிரி முத முதல்ல ஞாபகம். theater வந்து அன்றையிலேருந்து அன்னைக்கு வந்து அந்த காலகட்டத்தை இருந்த மாதிரி வந்து இருந்தது. இரும்பு தூண்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி வந்து கீழே பெஞ்சு டிக்கெட், அப்புறம் வந்து சேரு, அப்படி அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் பின்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கால மாற்றங்கள் வந்துச்சு. புன்னைய மன்னன் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த புன்னைய மன்னன் படம் ரிலீஸ் ஆகிறப்போ வந்து ஸ்டீரியோ வாய்ஸில் வந்து மாற்றினாங்க தேட்டரை. அது வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து முத முதலாக thoothukudi யில் வந்து நவீனமயமாக்கப்பட்டது அந்த புன்னைய மன்னன் படத்தை ஒட்டி தான். அதுக்கப்புறம் அப்படியே வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டஸ்ட் ஹை டெக்னாலஜியில் வந்திருக்கு.
டால்பி சிஸ்டத்தில் வந்து இருக்குது. 2 தேட்டராக மாறி இருக்குது. முந்தி வந்து இந்த ஆடியோ அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டிஜிட்டல், இந்த விஷயத்துக்காகவே பாலகிருஷ்ணா theater வந்து ரொம்ப ஃபேமஸ். theater பார்க்குறதுக்கு அந்த கால theater மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சவுண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுலேயும் நாங்கள் ரொம்ப ரசித்த படம் அப்படின்னா உலகநாயகன் கமல்ஹாசனுடைய காதல் பரிசுன்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து அந்த அந்த ஏய் உன்னைத்தானே என்ன ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்கு வந்து தேட்டரில் கேட்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இதாக இருக்கும் அந்த சவுண்ட் சிஸ்டம். இன்றைக்கி வந்து நவீனமயமாக்கி வந்து ரொம்ப அட்வான்ஸாக தேட்டரை வந்து 2 theater ஆக்கி ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து coolie படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரஜினியுடைய 50வது ஆண்டுக்கான coolie படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே rajini படங்கள் எல்லாம் வரிசையாக அந்த தேட்டரில் எக்கச்சக்கமான படங்கள் வந்து வந்திருக்குது. குறிப்பாக எனக்கு இன்னும் ரொம்ப நல்லா ஞாபகம்னா வந்து நல்லவனுக்கு நல்லவன், அந்த படம் வந்து ரொம்ப தூத்துக்குடியில வந்து தேட்டரில் வந்து சக்கப்போடு போட்ட படம். அப்புறம் வந்து மனிதன் படம் பயங்கரமாக வந்து சக்கப்போடு போட்ட படம். மன்னன், இந்த படம்லாம் ரொம்ப சக்கப்போடு போட்ட படம். இதே தேட்டரில் இன்னைக்கு coolie ரிலீஸ் ஆக போகுது. coolie பார்க்க தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டாவது இந்த theater வந்து இந்த தேட்டரோட சவுண்ட் சிஸ்டத்தால் தான் தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி அங்கிட்டு தள்ளி தள்ளி போய் பார்க்கக்கூடிய அந்த ஆடியோவுக்கு வந்து இந்த தூத்துக்குடியில் இந்த ஒரு theater தான் அந்த காலத்தில் வந்து. இன்றைக்கி நிறைய தேட்டர்கள் வந்திருக்கலாம். ஆனாலும் இந்த தேட்டருக்கு உண்டான சிறப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் மறுக்க முடியாது. ரொம்ப அற்புதமான இது. ஏன்னா மக்கள் எல்லாரும் நல்ல நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் சிவன் கோவில் தெரு அப்படிங்கிறது ஒன்னாங்கேட் அப்படிம்பாங்க. அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. ரெண்டாவது வந்து சிவன் கோயில் பக்கத்தில் இருக்குது. அதனால் எப்பவுமே மக்களுடைய நடமாட்டம் அதிகமாக உள்ள ஒரு ஏரியா. இந்த theater வந்து ஆடியோ ரொம்ப ஃபேமஸ்.
முன்னாடி பார்க்கும்போது வந்து கூட்டங்கள் எவ்வளோ வந்திருப்பாங்க, இப்போ எப்படி வந்துட்டு இருக்காங்க?
கூட்டங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அது இப்போ சொல்ல முடியாது. அப்பந்தான் கூட்டங்கள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 ஷோ ஓடும். நைட்டு 1 மணி 1:30 மணிக்கு படங்கள் முடியும். காலையில் வந்து 10:30 மணிக்கெல்லாம் படங்கள் ஆரம்பிச்சிருவாங்க. 4 ஷோ வந்து ஓடும். இன்னைக்கு வந்து என்னால் அப்படி சொல்ல முடியல. கூட்டங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டால் என்னால் சொல்ல முடியல. ஆனாலும் இந்த தேட்டருக்குன்னு ஒரு மதிப்பு. ஏன்னா அந்த ஆடியோ சவுண்ட் சிஸ்டங்கிறது இன்னைக்கு வரைக்கும் டாப். அதனால் இதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து தேட்டருக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் பொதுவாக இந்த கூட்டம் வர்றதுங்கிறது எல்லா தேட்டர்லையுமே ஒரு மாதிரி மாறிடுச்சு. அந்த ட்ரெண்டிங் மாறிட்டு. முந்தி வந்து ஒரு கமலுடைய படம், ரஜினியுடைய படங்கள் வருது அப்படின்னா ரசிகர்கள் அப்படி அலமோதுவாங்க. அந்த அளவுக்கு இப்போ இருக்காங்களான்னு என்னால் சொல்ல முடியல. அது ஒரு நாள் 2 நாள் தான் அந்த கூட்டங்களாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கூட்டங்களை குறைஞ்சிருது. அந்த வகையில் அது எம்ஜிஆர், சிவாஜி, rajini, கமலுடைய காலத்தோடு அது முடிஞ்சு போயிடுச்சு அப்படிதான் சொல்ல முடியும்.